அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S Speciality Center, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மாதம், உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மாதம். ஸோ அப்போ இந்த நவம்பர் மாதத்துல வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேசலாம். அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நரம்பு மண்டல பாதிப்பு தான். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்பும் அதற்கான தீர்வும் சித்த மருத்துவத்துல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நரம்பு மண்டல பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம கை கால்களுடைய எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்ல நுனியில வரக்கூடிய பிரச்சனை. ஸோ கை நரம்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, கால் நரம்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, கை மறுத்து போகுது, கை விருத்துக்குது, கை வந்து ஒரு பக்கம் செயல்பட முடியல, ஒரு கை மட்டும் ரொம்ப வலிக்குது. அதே மாதிரி கால் நரம்பு எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் ரொம்ப குத்துது, ஊசி குத்துற மாதிரி இருக்கு, நெருப்புல நடக்கிற மாதிரி இருக்கு, மறுத்து போகுது, கை கால் வந்து குறுகுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, உம் செருப்பு போட்டா காலில் உணர்வு இல்லாத மாதிரி இருக்கு, செருப்பு கழண்டு போறதே தெரியல, பஞ்சு பஞ்சுன்னு பஞ்சு மேல நடக்கிற மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்குது, கை நான் கால் வந்து மறுத்து போகுது, ஒரு உணர்வே இல்லாம இருக்கு, இல்லைன்னா ரொம்ப உணர்வு அதிகமாக இருக்கு, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம், சின்ன துணி பட்டா கூட வலிக்குதும்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் பெரிஃபரல் நியூரோபதிக் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அட்டானமிக் நியூரோபதி. இது வந்து என்னன்னா நம்ம உடல்ல தானியங்கியாக இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய சில விஷயங்கள். உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய குடல் பகுதியில் வந்து மோஷன் அடிக்கடி போயிட்டே இருக்கும், சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போயிடுறோம், ஃப்ரீக்வெண்ட்டாக மோஷன் போயிட்டே இருக்கும். கண் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, பார்வை கோளாறு ஏற்படுற மாதிரி இருக்கு, கிட்டத்துல பக்கத்துல இருக்கிறது தெரியல, ரெட்டை ரெட்டை விஷனா இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி கையில ஒரு பொருள் லிஃப்ட் பண்ணும், ஆனா என்னால தூக்க முடியல, ரொம்ப வெயிட்லெஸ்ஸான பொருள் தான், ஆனா கீழே விழுந்துருது, என்ன காரணம்னு தெரியல, ஒரு தண்ணி கொடுக்குற சொம்பு எடுத்தேன், குடிக்க போனேன் கீழே விழுந்துருச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி உங்களுடைய உள்ளுறுப்புகள்ல திடீர்னு பாத்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் லோவா இருக்கும், அது உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. வேர்த்து கொட்டாமலேயே சர்க்கரையோடைய அளவு குறையும், அதுவும் உங்களால உணர முடியாது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அட்டானமிக் நியூரோபதி அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து மூன்றாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ப்ராக்சிமல் நியூரோபதி அப்படின்னு அர்த்தம். அந்த ப்ராக்சிமல் நியூரோபதினா என்னன்னா, கை காலோடைய எக்ஸ்ட்ரிமிட்டிஸ் இல்லாம கை மேல் ஷோல்டர் பகுதியில உடல் பகுதிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர்ல ஒரு பெயின் இருக்கு, செஸ்ட்ல ஒரு பெயின் இருக்கு, பேக் போன் பெயின் அதிகமா இருக்கு, அடிவயிறு வலி ரொம்ப அதிகமா இருக்கு, இடுப்பு வலி ரொம்ப அதிகமா இருக்கு, தொட வலி ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம ப்ராக்சிமல் நியூரோபதி அப்படின்னு சொல்றோம். இதுவும் சர்க்கரை நோயாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை தான். ஸோ நைட்டு தூங்கும் பொழுது நான் நல்லா தூங்கி எந்திரிக்கிறேன், ஆனா காலையில எந்திரிக்கும் பொழுது எனக்கு இடுப்பு வலி சிவியரா இருக்குது, முதுகு வலி சிவியரா இருக்கு, பெட்டெக்ஸ்ல ரொம்ப வலி அதிகமா இருக்கு, தொடை பகுதியில ரொம்ப வலி அதிகமா இருக்குன்னா உங்களுக்கு இருக்கிறது ப்ராக்சிமல் நியூரோபதியா இருக்கலாமா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா மோனோ நியூரோபதி அப்படின்னு சொல்றது ஒரு பர்டிகுலர் நர்வ் அஃபெக்ட் ஆகும். உதாரணத்துக்கு கண் நரம்பு பாதிக்கப்படுறது, மணிக்கட்டுல ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல மட்டும் வலி வர்றது, கால்ல பெருவிரல் நரம்பு மட்டும் பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல மட்டும் வலி வர்றது, முட்டிக்காலுக்கு கீழே இருக்கிற சின் போன்னு சொல்லக்கூடிய அந்த போன்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, அந்த நர்வ் டிபியல் நர்வ்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைனால அந்த இடத்துல மட்டும் வலி வர்றது. ஒரு குறிப்பிட்ட நர்வ் பாதிக்கப்படுறதுங்கிறது சர்க்கரை நோயில காமன். உதாரணத்துக்கு முக நரம்பு பாதிக்கப்படுறது, முகவாதம் வரலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மோனோ நியூரோபதி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி நான்கு நியூரோபதி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயுடைய அளவு கட்டுப்பாட்டுல இல்லாத போது அவங்கவுங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன டாக்டர் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை நோய் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு தான். அதனால நம்ம எப்பயுமே வந்து சர்க்கரை நோயாளிகள் உணவை குறைச்சு சாப்பிடணும், அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனம் இருக்கும். ஆனா ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்ப என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கணும்னா, நிறைய கீரை வகைகள் கண்டிப்பா டெய்லி ஒரு கீரை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடணும். பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க தொடர்ச்சியா சேர்த்தும் பொழுது இந்த நரம்பு பிரச்சனை, பி காம்ப்ளெக்ஸ் குறைபாடு இல்லாம நரம்புகள் முழுமையாக துரிதப்படும், நல்லா அதனுடைய ஃபங்க்ஷன் நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அரை பழமாவது ஏதாவது ஒரு பழம், ஒரு கொய்யா பழம், ஒரு ஆப்பிள், ஒரு கிரேப்ஸ், ஒரு பத்து கிரேப்ஸ், இதெல்லாம் சாப்பிடும் பொழுது, திராட்சை பழம் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த நமக்கு வந்து நரம்பு மண்டல வந்து வலுப்பெறும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த திராட்சை விதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை மூணு சிட்டிகை சுடுதண்ணியில போட்டு எடுத்துக்கும் பொழுது அதுல இருந்து ரெஸ்விரேட்ரோல் அப்படிங்கிற சத்துப்பொருள் கிடைச்சு இந்த நரம்பு மண்டல பாதிப்பை வந்து நம்மளால சரி செய்ய முடியும். சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா தனி அமுக்ரா சூரணம் அப்படின்னு கிடைக்கும். அதாவது தனி அமுக்ரா சூரணம் அப்படிங்கிறது சர்க்கரை சேர்க்கப்படாத சூரணம். சர்க்கரை சேர்க்கப்பட்ட சூரணம் தனியா கிடைக்கும். சர்க்கரை இல்லாத சூரணம், தனி அமுக்ரா சூரணம்னு கிடைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கடைச்சரக்குகளும் சேர்ந்திருக்கும். அமுக்குராங்கிழங்கு பொடியோட சேர்த்து சில கடைச்சரக்குகளும் சேர்ந்திருக்கும். அந்த அமுக்ரா சூரணம் இரவு நேரம் ஒரு அரை ஸ்பூன் அளவு பால்ல எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அத்துணை பி காம்ப்ளெக்ஸ் சத்துகளும் அமுக்ரால இருக்கு, அமுக்ராங்கிழங்குல இருக்கு. அஸ்வகந்தா பொடின்னு சொல்ல அமுக்ரா கிழங்கு பொடியில கிடைக்கும். ஸோ அதை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்பு, நான் சொன்ன அந்த நான்கு நியூரோபதி கம்ப்ளைண்ட்ஸுக்குமே வந்து பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க, மருத்துவருடைய அறிவுரையும் நாடுங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்ம உடலோடையும் மனதோடையும் ஆற்றல் மூலமா தொடர்பு கொண்டுட்டே இருக்கு. இந்த ஆற்றல் மையங்கள்ல ஏதாவது பாதிப்பு உண்டானது அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நோய் நிலைகள்ல வந்து உருவாக்கும். அந்த நோய் நிலையிலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிகிச்சை முறைகள் எடுத்துக்கும் போது இந்த ஆற்றல் மையங்களை நம்ம சரி செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதே வகையான நோயினால பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையங்களை வந்து சக்கரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்கரங்கள்ல மூலாதார சக்கரம் பாதிக்கப்பட்டா என்னென்ன வகையான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத கடந்த பதிவுல பார்த்தோம். ஸோ இந்த பதிவுல அந்த மூலாதாரத்துக்கு அது அடுத்த சக்கரமான சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு, இது பாதிக்கப்பட்டா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கும், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வகையான சிகிச்சை முறைகளையும் சுவாச பயிற்சிகளையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதையும் பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையங்கள்ல இரண்டாவதா இருக்கக்கூடிய ஆற்றல் மையம் அப்படிங்கிறது சுவாதிஷ்டானம். ஸோ இது வந்து நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மையம், ஆற்றல் மையம். ஸோ இந்த சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இனப்பெருக்க உறுப்புகள், அதே மாதிரி செரிமானம், செரிமானம் சம்பந்தமான சுரப்பிகள், நம்மளுடைய இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய மூட்டுகள், இதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இந்த ஆற்றல் மையம் வந்து முறையா செயல்படுது அப்படின்னா நம்மளால மற்றவங்களோட ஒரு முறையான ஒரு கம்யூனிகேஷன், ஸோ ஸோ மற்ற இடங்களை எனக்கு பேசுறதுக்கு ஒரு தயக்கம் வந்து இருக்கு, இல்லை புதிதாக இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட வந்து எனக்கு பேச ஒரு தயக்கம் இருக்கு அப்படின்னா இந்த ஆற்றல் மையம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபிசிக்கலாவோ இல்லை எமோஷ்னலாவோ ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு நிலை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலைகள்லையும் வந்து இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஸோ ரொம்ப காமனாக பார்க்கும்போது பெண்களுக்கு ஸோ அவங்களுடைய செய்யக்கூடிய வேலைகளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்லை, இல்லை அவங்க எமோஷ்னலாக வந்து ஒரு சப்போர்ட் இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, அதே மாதிரி அவங்களுக்கு இடுப்பு வலியோ இல்லை வந்து அவங்களுக்கு எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், ஸோ இது மட்டும் இல்லாமல் செரிமானத்துலேயும் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப காமனாக பார்க்குறோம் அப்படின்னா எமோஷ்னலாக எனக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, நான் செய்யக்கூடிய வேலைகளில் எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டால் நம்ம எப்பவுமே வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளை என்னால் முடியலை, ஆனாலும் நான் தான் அந்த வேலைகளை செய்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்எஸ்கேப்பபிள் பேர்டன் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது நமக்கு பேக் பெயின் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். அதனால தான் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் பெயின் வருது, நான் அதுக்கான வந்து ஒரு சிகிச்சை முறை எடுத்துக்கிறேன், ஒரு பெயின் கில்லர் எடுத்துக்கிறேன், இல்லை அதுக்கான சில சில வகையான ஒரு எக்ஸசைஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனாலும் எப்பெல்லாம் நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும், எப்பெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு வெயிட் தூக்குறேன், இந்த மாதிரி நிலைகளை எனக்கு மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு வலி வர்ற அளவுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்கிறத மருத்துவர்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதற்கும் நம்மளுடைய எமோஷன்ஸ்க்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அதே மாதிரி தான் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் உண்டாகிறதோ, இல்லை அதிகமான அளவுக்கு அவங்களுக்கு ப்ளீடிங் இருக்கிறதோ, இல்லை சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய்க்கான உதிரப்போக்கு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது ஸோ ரொம்பவே மந்த நிலையில இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சரியான முறையில் அந்த மாதவிலக்கு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ப்ளீடிங்கோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை இது வந்து ரொம்ப அதிகமாக தூண்டப்பட்டு அது வந்து ஒரு பதட்டமான நிலைக்கு போகுதுன்னா அவங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எனக்கு அப்பப்போ வருது, அப்பப்போ சரியாகுது அப்படிங்கிறத நிறைய பெண்களும் சரி, அதே மாதிரி இந்த இடுப்பு வலினால பாதிக்கப்படக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருமே சொல்றது உண்டு. இது மட்டும் இல்லாம இனப்பெருக்க உறுப்புகளும் இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது வந்து ஆற்றலை கொடுக்கறதுனால ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆண் தன்மைக்கான பிரச்சனையோ இல்லை வந்து பெண்களுக்கு வந்து கரெக்டான முறையில வந்து அந்த மாதவிலக்கு உண்டாகிறது, கருமுட்டை ஆரோக்கியமான முறையில வந்து வெளிப்படுது, முக்கியமாக இந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது கரெக்டாக நடக்காது. ஸோ யாருக்கெல்லாம் அந்த சுவாதிஷ்டான பாதிப்பு இருக்கிறதோ, ஆண்களா இருந்தாங்கன்னா அந்த ஆண் தன்மைக்கான குறைபாடும், பெண்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த கருமுட்டை அப்படிங்கிறது வந்து முறையா வந்து வெளிப்படாம அந்த ஆரோக்கியமான கருமுட்டையும் உருவாகாத ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இது இல்லாம கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா முதல்ல உங்களுடைய சுவாசத்தை கவனிச்சு பாருங்க. ஸோ நீங்க மேலோட்டமான ஒரு சுவாசத்துல வந்து இருக்கீங்களா? ஏன்னா எப்பவுமே நம்ம ஒரு டிப்ரெஷன்ல இருக்கோம், இல்லை வந்து ஏதாவது ஒரு பதட்டத்துல இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய தோல் பகுதிகள், அதாவது தோள்பட்டை வந்து முன்னோக்கி குனிஞ்சிரும், நம்மளுடைய கீழ் முதுகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து முன்னோக்கி குனிய ஆரம்பிக்கும் பொழுதே நம்மளுடைய சுவாசம் வந்து மேலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டும்தான் போகும். ரொம்ப ஆழமாக நம்மளுடைய மூலாதார சக்கரம் வரைக்கும் போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதே மாதிரி ரொம்ப நாளாக உங்களுடைய சுவாசம் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு தேவையான அந்த ஆற்றல் வந்து கிடைக்காது. ஏன்னா இந்த ஆற்றல் முறையாக நம்மளுடைய மூலாதாரம் வரைக்கும் போகும் பொழுதுதான் நம்மளுடைய உறுப்புகள் எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த இடுப்பு வலி அப்படின்னு சொல்லும் பொழுதே நிறைய பேர் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது டாக்டர், அந்த ப்ராஜெக்ட் முடியும் பொழுது எனக்கு ப்ராப்பரான ஒரு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, நான் தான் அந்த வேலைகள் எல்லாமே வந்து செய்ய வேண்டியது இருக்குது, இதுக்காக நிறைய நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், யாருமே என்ன ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து ஃபிசிக்கலாக ஒரு சப்போர்ட் இல்லை, இல்லை எமோஷனலாக ஒரு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான். இதே ஒரு நிலை தான் பெண்களுக்கும். ஸோ ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் இவங்க தான் பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். அந்த மாதிரி நிலைகளில் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபிசிக்கலான ஒரு சப்போர்ட்டோ இல்லை எமோஷ்னலான ஒரு சப்போர்ட்டோ இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்படலாம். ஸோ அதனால தான் தொடர்ந்து இந்த வகையான நோய்களால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இதற்கு வந்து நான் நிறைய சிகிச்சை முறைகள் எடுத்துட்டேன் டாக்டர், ஆனாலும் வந்து எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது, கூடவே மன அழுத்தமும் வந்து இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு மருத்துவரை சந்திச்சு இந்த வகையான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. கூடவே இதற்கான சுவாச பயிற்சிகளை எப்படி பண்ணுறது, இதற்கான சில யோகா பயிற்சிகளும் இருக்குது. முக்கியமாக அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வியானன் அப்படிங்கிற ஒரு அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயுக்களை வந்து தச வாயுக்களா பிரிப்போம். ஸோ அதில் வந்து மூலாதார சக்கரம்ங்கிறது அபான வாயுவோட தொடர்புடையதாக இருக்கும். ஸோ அடுத்த கட்டத்தில் வந்து வியானன் அப்படிங்கிறது பறவுக்கால், நம்ம உடம்பு ஃபுல்லாகவே இந்த எனர்ஜியை பரவக்கூடிய அந்த வாயு, அந்த வாயு வந்து பந்தனப்படும் பொழுது நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ அந்த வியானன் அப்படிங்கிற வாயுவை வந்து மீண்டும் முறைப்படுத்துறதுக்கான யோக பயிற்சிகள், அதற்கான பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த இடுப்பு வலி, அதே மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி ஆண் தன்மை குறைபாடு, அதே மாதிரி உங்களுடைய இந்த கருமுட்டை கரெக்டாக வெளியாகாத நிலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நிரந்தரமாக விடுபட முடியும். ஏன்னா நம்ம எல்லா நோயையுமே வந்து ஃபிசிக்கலாக ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டோ இல்லை வந்து ஒரு பிளட் ரிப்போர்ட்டோ வச்சு நம்ம கணிக்க முடியாது. நிறைய சமயங்களில் இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்களும் நம்மளுடைய எமோஷ்னல் ஹெல்த்தையும் வந்து இது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா நம்ம தொடர் நோயாளியாக வந்து இருந்துட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல உங்கள் சுவாசத்தை கவனிச்சு பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு அந்த சுவாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேலோட்டமாக இருக்குங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான இந்த ஆற்றல் மையங்களை வந்து மீண்டும் நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன வகையான பயிற்சிகளை மேற்கொள்ளணுமோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிரந்தரமாக வந்து விடுபட முடியும். ஸோ இன்றைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், இந்த ஆற்றல் மையங்களில் இரண்டாவது மையமான சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டான சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டால் நமக்கு என்ன வகையான நோய்கள்லாம் வரும், இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Hi, hello, வணக்கம், welcome to the show. நான் உங்கள் பிருந்தா and you வாட்சிங் I am a traveller. So போன வாரம் நிறைய விஷயங்களை பார்த்துருந்தோம். அதுவும் வந்து எந்த பார்க்குன்னு சொல்லுங்க. அதோட கண்டினியூட்டி தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலைஞர் பார்க்ல போன வாரம் பார்த்ததை விட இந்த வாரம் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். தொடர்ந்து பார்க்கலாமா? ஸோ இந்த கிளாஸ் ஹவுஸ்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா பில்டிங் கம்ப்ளீட்டா கிளாஸ் தாங்க. ஆனா உள்ள இருக்க செடி வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஆந்தூரியம் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க, மணி பிளான்ட் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. இப்படி விதவிதமான பிளான்ட்ஸை வந்து ஒரே இடத்துல ரொம்ப அழகா வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சில செடிகள் பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே நீங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு செடி வெரைட்டிஸா பார்க்கலாம் வாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் செடிகள் வச்சிருக்காங்க. அண்ட் வெரைட்டிஸ் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு கலர் விதங்களும் வந்து வித்தியாசமா இருக்கு. ரெட் கலர் இங்க பார்க்கலாம், ஒயிட் கலர் ஆந்தூரியம் நீங்க பார்க்கலாம். அதுக்கு மேல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கிறனால இது பார்க்கறதுக்கே ஒரு அட்ராக்டிவா இருக்கிற வகையில வந்து இந்த கிளாஸ் ஹவுஸ்ல வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் உள்ள நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செடிகள் இருக்கு போல. உள்ள மட்டும் இல்லைங்க, மேல வேற ஒரு ஃப்ளோர் இருக்குதான். அதை ஒவ்வொன்றா நம்ம பார்த்து ரசிக்க போறோம். இது கம்ப்ளீட்டா ஒரு கிளாஸ் பில்டிங்க, செடிகள் வச்சிருக்காங்க. எதனால இந்த செடிகளுக்கு கிளாஸ் பில்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா செடிகளுக்குமே நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது போட்டோசிந்தசிஸ். இந்த போட்டோசிந்தசிஸ்ங்கிறது எதுக்கு நடக்குது அப்படின்னா, செடிகள் உயிர் வாழணும் அப்படின்னா போட்டோசிந்தசிஸ் நடக்கணும். அது எதை வச்சு நடக்கும் அப்படின்னா, சன்லைட் உள்ள வந்தா மட்டும்தான் அந்த செடிகளால உயிர் வாழ முடியும். ஸோ இந்த கிளாஸ் வழியா, இது வந்து கம்ப்ளீட்டா ரொம்ப திக்கான கிளாஸா இல்லை, ஒரு மைல்டான கிளாஸா இருக்கனால போட்டோசிந்தசிஸ் சன்லைட் வந்து உள்ள வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கிறனால தான் இந்த செடிகளுக்கு லைட்டிங் படுது. இந்த லைட் மூலமா தான் போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் நடந்து இந்த செடிகளால ரொம்பவே நல்லா தளர்ந்து இல்லாம நல்லா துளிர்ந்து ரொம்ப அழகா சிரித்த முகத்தோட ஒவ்வொரு செடிகளும் இருக்கும். ஸோ போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸுக்காக தான் மெயினாவே இந்த கிளாஸ் பில்டிங்கை டிசைன் பண்ணியிருக்காங்க.
பின்னாடி பார்த்தீங்களா பியூட்டிஃபுல்லான பேரட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங் இருக்கு. ஸோ இந்த பேரட் வந்து நம்ம படங்கள்ல மட்டும் தான் பார்க்க முடியுமா? லைவாக பார்க்க முடியாதா? இப்போ நம்ம லைவாக தாங்க போய் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பேரட்டையும் அப்படியே கைகளில் வாங்கி அப்படியே கொஞ்சி அந்த பேரட்டெல்லாம் ரசிக்க போகிறோம். வாங்க. ஸோ நமக்கு வந்து இங்கே உள்ளே வந்தாலே சீட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த சீட்ஸை வந்து நம்ம ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கு. என்ன பேசவே விட மாட்டேங்குதுங்க கிளி வந்து நான் தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அண்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இந்த ஸ்பாட் பார்த்தீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக கிளிகளுக்காகவே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அண்ட் அது கூட சேர்ந்து நானும் ஒரு கிளி ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அழகா இருக்குது. அண்ட் ஒவ்வொரு கிளிகளுக்குமே வந்து அவங்க கவுண்டிங்ஸ் வச்சிருக்காங்க, எத்தனை கிளிகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதோட காலில் வந்து அந்த கவுண்டிங்ஸ் வந்து எல்லாமே மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ கிளிகளும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கு. And you can see here green colour கிளி பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது. ஸோ இந்த பேரட்ஸோட இனம் பேர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது பேர் வந்து சன் கன்யூர். ஸோ இது பார்க்கும்போது சூரியன் கலர்ல இருக்கனால சன் கன்யூர். ஸோ இது பார்க்கறதுக்கு ஒரு கிரீன் கலர்ல இருக்கிறனால இது பேர் வந்து பைனாப்பிள் கன்யூர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்க பார்த்தீங்க அப்படின்னா அது சாப்பிட்றத பாருங்களேன், எவ்வளோ அழகா சாப்பிடுதுன்னு சொல்லி. ஹலோ. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பஞ்சவர்ண கிளி. ரொம்ப அழகா ரெண்டு பஞ்சவர்ண கிளிகள் பக்கத்துல இருக்கு. அழகா சாப்பிடுதுங்க. பா பா பா. இந்த பஞ்சவர்ண கிளி வந்து சீட்ஸ் சாப்பிடும், அது போக ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா வந்து சாப்பிடும். ரொம்ப அழகா இருக்குதுங்க. இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ, ஒரு எல்லோ, இந்த மாதிரி அழகா இருக்குது. நல்ல ஒரு ட்ரெயினர்ஸ் இருக்கிறவங்க கையில எடுத்தே வந்து பாத்துக்கிறாங்க. அண்ட் அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. பை. ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்த்துருந்தோம். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்ல, நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி குழந்தைங்களுக்கான ப்ளே ஏரியா இருக்குது, ட்ரீ ஹவுஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து அந்தந்த அக்கேஷனுக்கு நீங்கள் போகும்போது தனித்தனி ஃபீ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரி போகணும். ஸோ இதோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அண்ட் சில்ட்ரனுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். அண்ட் ஒவ்வொரு அக்கேஷனுக்குள்ளே போகும்போது ஒவ்வொரு ரேட் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's tata, bye bye from Brinda.